Welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்மளோட பற்களை வலிமையாக்குற மூலிகை பல்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சித்தரத்தை பவுடர், அடுத்து வந்து அதிமதுரம் பவுடர், அடுத்தது வந்து திப்பிலி பொடி, அடுத்தது கடுக்காய். எல்லாமே பவுடர் வாங்கிக்கோங்க. ப்ளஸ் இதோட இந்துப்பு இந்துப்பு வந்து நான் வந்து கட்டியாக வச்சுருக்கேன். இது வந்து தூள் பண்ணி சேர்த்துக்கணும். உங்கள்கிட்ட தூளாக இருந்துச்சுன்னா தூளே ஆட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சொன்னோம் பார்த்தீங்களா, நாலு பொடியும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு இந்துப்பு தூள் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈறு வீக்கம் இருந்துச்சுன்னா குறையும், பல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈறுகளில் வந்து நீர் கோத்துட்ருக்கோம். அப்போ கூட ஒரு சில பேருக்கு வந்து வலி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ரெண்டாவது வந்து மழை சீசனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சளி, இருமல், ஃபீவர் வருது பார்த்திங்களா, அது அப்போது உங்களுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா இந்த பவுடரை கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஸ்பூன் விட்டு ஒரு ஸ்பூன் தேன் விட்டு கலந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது அந்த தொந்தரவுலேருந்து நம்ம விடுபடலாம். இது வந்து அனுபவபூர்வமான ஒரு உண்மை. நாங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்துப்பு தூள் பண்ணிவிட்டு தூள் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காற்று போகாத கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் டெய்லி வந்து பேஸ்ட்டுக்கு பதில் இதையே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க இந்த செடியை. இந்த செடியை வந்து அந்த இலையை கிள்னிங்கன்னா அதிலிருந்து ஒரு பால் மாதிரி வரும். பாருங்கள், அது ஒரு ட்ராப் வருது பார்த்திங்களா. அந்த பால் எடுத்து உங்களுக்கு முகத்தில் இல்லை உடம்புல எங்கேயாச்சும் மரு இருந்ததுன்னா இந்த பால் எடுத்து அது மேலே லைட்டாக வச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் வந்து மரு வந்து கீழே உதிர்ந்துடும். பாருங்கள், காலையில் சாயங்காலம் ரெண்டு டைம் வைங்க. ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மரு வந்து தானாக காஞ்சி கொட்டிடும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அம்மான் பச்சரிசி செடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
செகண்ட் வந்துட்டு இந்த செடி வந்து குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சளி பிடிச்சிருக்கும்போது தொண்டை வலி வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து எப்படி ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த குப்பை மேனி இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு பறிச்சுக்கோங்க. சும்மா ரெண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா கசக்குனிங்கன்னா அதுலேருந்து ஒரு சாறு வரும். சப்போஸ் சாறு வரலன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. பாருங்கள், லேசாக ஈரமாக இருக்குது, கசக்கியிருக்கேன் பாருங்கள். மறுபடியும் கசக்குன்னு இன்னும் கொஞ்சம் வரணும். நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சாலே அது வந்து சாறு வரும் அதிலிருந்து. இப்போ எடுத்து இப்படி பிழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து சாறு வரும். இந்த சாறில் நம்ம வெத்தலை போடும்போது சுண்ணாம்பு போடுவோம் இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பு சும்மா கொஞ்சோண்டு கொஞ்சம் தான் போடணும். நிறைய போட்டிங்கன்னா எரிச்சல் எடுத்துக்கும். கொஞ்சமாக போட்டு அதோடு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் திக்காக பேஸ்ட்டு மாதிரி வரும் பாருங்கள். இதை எடுத்து உங்கள் தொண்டையில் அப்ளை பண்ணிங்கன்னா, வெளிப்பக்கம் இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் தொண்டை வலி வந்து குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு மழை காலத்தில் வந்து சளி பிடிக்கும். சளி பிடிச்சின்னு தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்கும். அந்த டைமில் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.